தேன்பாக்கோ அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு பட்டாசு வியாபாரி இருந்தாரு. அவரு கடையில இருந்துட்டு
தீபாவளி பண்டிகை பக்கத்துல வருது. ஆனா என் கடைக்கு மட்டும் யாருமே வர மாட்டேங்கறாங்க. ஆமா, இந்த தீபாவளி பண்டிகை நடக்குதா இல்லையா? இவங்களெல்லாம் பார்த்தா இந்த சந்தேகம் தான் எனக்கு வருது.
அப்படின்னு சொன்னாரு. அந்த நேரத்துல ஒருத்தர் கையில கைப்பையோட அந்த பட்டாசு கடைய கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தாரு. அத பார்த்த சந்தோஷ் சத்தமா,
டேய் பிரவீன், பிரவீன் நில்லுடா! டேய் காது கேக்கலையா? என் கடைக்கு வராம எங்கேயோ பட்டாசு வாங்கிட்டு போற? உன் கடையில ஒரு பட்டாசே ஆயிரம் ரூபா வரைக்கும் சொல்லுவடா. நான் இது எல்லாத்தையும் வெறும் நூறு ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா? எங்க இருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு? அது ரொம்ப சீக்ரெட்டுடா, அத மட்டும் கேட்காத.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சந்தோஷ் தன்னோட மனசுக்குள்ள
என்னடா இது, கடைய பத்தி சொல்ல சொன்னா ரகசியம்ன்ட்டு போறான்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் கடையிலேயே இருந்தாரு. இப்படியே ராத்திரி ஆயிடுச்சு. இருட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷ் கடைய மூடிட்டு அவரோட வீட்டுக்கு நடந்து போனாரு. அவர் போய்கிட்டு இருக்கும்போது வழியில சில பேரு பட்டாசுகளை கொளுத்தி போட்டு வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப கலர்ஃபுல்லா வெடிக்கிற பட்டாசுகள் பாம் மாதிரி சத்தத்தோட வெடிச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்த சந்தோஷ்,
என்னடா இது, இந்த ஆட்டம் பாம் எல்லாம் டைம் பாம் மாதிரி இவ்ளோ சத்தத்தோட வெடிக்குது
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ அவர் வீட்டு வாசல்ல அவரோட பையன் சூர்யா கூட பட்டாசுகளை வெடிச்சுக்கிட்டு இருந்தான். அது கூட பெரிய சத்தத்தோட வெடிச்சுது. அத பார்த்த சந்தோஷ் சூர்யா கிட்ட,
சூர்யா, இந்த பட்டாச உனக்கு யாருடா கொடுத்தது?
அப்பா, என்னோட ஃப்ரெண்டு தான் கொடுத்தான். கார்த்தி, கார்த்தியோட அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பூமிக்குள்ள இருக்கிற ஷாப்ல தான் இது எல்லாத்தையும் வாங்குனாங்களாம். பெரிய பெரிய பாம் எல்லாம் தயாரிக்கிறாங்களாம். எல்லாமே குறைஞ்ச விலையில தராங்களாம். நம்மளும் அங்க போய் வாங்கலாமாப்பா? அப்போ சந்தோஷ் தன்னோட மனசுக்குள்ள,
என்னது, பூமிக்குள்ள கடையா? என்னடா விந்தையா இருக்கு
அப்படின்னு அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. மறுநாள் சந்தோஷ் அவரோட கடைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு ஆளு அங்கேயும் இங்கேயும் திருட்டுத்தனமா பாத்துக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சுரங்க பாதைக்குள்ள போனாரு. அத கவனிச்ச சந்தோஷ்,
அட, இந்த ஆள் என்ன திடீர்னு பூமிக்குள்ள போயிட்டான்
அப்படின்னு அந்த இடத்துக்கு போய் பார்த்தாரு. உள்ளுக்குள்ள ஒரு சுரங்க பாதையே தெரிஞ்சுது. உடனே சந்தோஷ் அந்த சுரங்க பாதை வழியா போனாரு. அங்க கொஞ்ச பேரு பட்டாசுகளை தயார் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. விதவிதமான பட்டாசுகளை பார்த்து சந்தோஷ் அதிர்ச்சியா நின்னாரு.
அட, இவனுங்க இதெல்லாம் லைசென்ஸ் இல்லாம இல்லீகலா தயார் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதுல பவரும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இது ரொம்ப ஆபத்து. இவங்கள பத்தி போலீஸ்ல எப்படியாச்சும் சொல்லிக் கொடுக்கணும்.
அப்படின்னு போலீஸ் அதிகாரி கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு சந்தோஷ். அத கேட்ட போலீஸ் உடனே அந்த இடத்துக்கு வந்து அங்க இருந்த சுரங்க பாதைய பார்த்தாரு. அப்ப சந்தோஷ்,
சார், நீங்க வந்திருக்கறது அவனுங்களுக்கு தெரிஞ்சா சுரங்கப்பாதையில வேற ஒரு வழிய தேடி அது வழியா எஸ்கேப் ஆயிடுவானுங்க. அது நடக்கக் கூடாதுன்னா என்கிட்ட ஒரு வழி இருக்குது சார். என்னது அது? ஒரு நிமிஷம் சார்.
அப்படின்னு ஒரு பெரிய ராக்கெட் எடுத்து அந்த சுரங்க பாதைக்குள்ள கொளுத்தி போட்டாரு. அந்த ராக்கெட் மத்த பட்டாசுகள் மேல விழுந்து பெரிய பெரிய சத்தத்தோட எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சுது. அந்த சத்தம் பூமியையே அதிர வைக்கிற மாதிரி இருந்தது. உள்ள இருந்தவங்க பயத்தோட
அய்யய்யோ, எல்லாரும் வெளிய வாங்க! ஓடு ஓடு ஓடு!
அப்படின்னு சுரங்க பாதையில இருந்து வெளியில வந்தாங்க. எல்லாரையும் பார்த்த போலீஸ் அதிகாரி
ஏண்டா லைசென்ஸ் இல்லாம பட்டாசு தயார் பண்றீங்களா? நடங்க, ஸ்டேஷனுக்கு போய் பாத்துக்கலாம்.
அப்படின்னு எல்லாரையும் பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போனாங்க. தின்னராபுரம்னு ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அங்க ஒரு பெரிய மரம் இருந்தது. அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு இருந்தது. எல்லாரும் அந்த பாம்பை நமஸ்கரிச்சு அதுக்கு விதவிதமான ஆகாரங்களையும் கொடுத்து படையலிட்டு பணம் எல்லாம் கொடுத்து அத பூஜிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரமேஷ் அப்படிங்கிறவரு அந்த பாம்பு கிட்ட போயி,
அம்மா, நீ கேட்டபடி பலவிதமான அர்ப்பணிப்புகள குடுத்திருக்கோம். தங்கம், பணம், முட்டைகள கூட குடுத்திருக்கோம். அப்படியெல்லாம் பண்ணா நிச்சயமா எங்களுக்கு குழந்தை பொறக்கும்னு சொன்ன. ஆனா இப்ப வரைக்கும் எங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லையே.
போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணிருக்க, அதனாலதான் இந்த ஜென்மத்துல உனக்கு குழந்தை இல்ல. நீ எப்பேற்பட்ட தங்கத்தையும் வைரத்தையும் கொடுத்தாலும் கூட அந்த பாவம் தீராது.
அம்மா, வேற ஏதாவது வழி இருந்தா எனக்கு சொல்லுங்கம்மா.
அப்படின்னா இன்னையிலிருந்து வர்ற பௌர்ணமி வரைக்கும் தினந்தோறும் ஏதாவது ஒரு தங்க பொருளை எனக்கு அர்ப்பணிப்பா கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி செஞ்சேனா கண்டிப்பா உனக்கு குழந்தை பொறக்கும். அப்படி செஞ்சும் குழந்தை பொறக்கலைன்னா இந்த ஜென்மத்துல உன் பாவம் தீராது
சரிம்மா, சரி.
அப்படின்னு அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கு மறுநாள் காலையிலேயே தங்கத்தால ஆன சில வஸ்துக்களை கொண்டு வந்து அந்த பாம்புக்கு அர்ப்பணிச்சாரு.
அம்மா, நீங்க சொன்னபடியே இன்னையில இருந்து தங்கத்தால ஆன பொருட்கள உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்மா.
சரி, இப்படியே நாட்கள் போச்சு. தினந்தோறும் ரமேஷ் அங்க ஏதாவது ஒரு தங்க பொருளை எடுத்துட்டு வந்து அந்த பாம்புக்கு கொடுத்துட்டு அதை வணங்கிட்டு அங்கிருந்து போவாரு. அப்படியே நாட்கள் போச்சு. ஆனா அவருக்கு குழந்தை மட்டும் பொறக்கல. என்னங்க, இது வரைக்கும் அந்த பாம்பு சொல்லுச்சுன்னு இருக்கிற பணத்தை பூரா செலவழிச்சிட்டீங்க. பக்கத்து ஊர்ல ஏதோ சாமியார் வந்திருக்காராம், கடைசியா அவரை மட்டும் போய் பார்த்துட்டு வரலாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு தான் கேப்போமே. அதுக்கு அவரும் சரின்னு சொன்னாரு. மறுநாள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமிய பார்க்க போனாங்க.
அந்த சாமியார் கிட்ட அவங்க ஊர்ல இருந்த பெரிய பாம்போடைய கதைய பத்தி சொன்னாங்க. அத கேட்ட சாமியாரு,
என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு எல்லாம் குழப்பமா இருக்கே. எனக்கு அந்த பாம்ப பார்க்கணுமே.
அதுக்கு ரமேஷ்,
கண்டிப்பா சுவாமி, நம்ம இப்பவே போலாம். இல்லை இல்லை, இன்று ராத்திரி நாம் போவோம். அதுதான் எல்லாத்துக்கும் அனுகூலமான நேரம்.
அப்படின்னு சொன்னாரு சுவாமிஜி. அதுக்கு ரமேஷும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி வேளை சாமியார், ரமேஷ், அவரோட மனைவி மூணு பேரும் பாம்பு இருந்த இடத்துக்கு போனாங்க. கொஞ்ச தூரத்திலேயே அவங்களால பாம்ப பார்க்க முடிஞ்சது. அப்போ சுவாமி அவங்க கிட்ட,
ஒரு நிமிஷம், நம்ம இந்த மரத்துக்கு பின்னாடி போயிடலாம். அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னு ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம்.
அப்படின்னு சொன்னாரு. அந்த பாம்ப கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு அந்த பாம்புக்குள்ள இருந்து ஒரு ஆள் எழுந்திருச்சு வெளியில வந்தான். வந்து பாம்புக்கு முன்னாடி இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போனான். அத பார்த்து அவங்க அதிர்ந்து போயிட்டாங்க.
சுவாமி, என்னது இது? இது ஒரு பொம்மையா? இது ஒரு தேவதைன்னு நினைச்சு இவ்ளோ நாளா நான் நமஸ்கரிச்சுக்கிட்டு வந்தனே. உள்ள இருந்து ஒரு ஆள் தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்கான். இது பொம்மை பாம்பு. இத நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அவசரப்படாதே, இப்போ ஒன்னும் செய்ய வேண்டாம். இவனோட குட்ட எல்லாரும் இருக்கிற சமயத்துல தான் வெளிப்படுத்தணும். பொறுமையாயிரு.
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. மறுநாள் காலையிலேயே கொஞ்ச பேரு சுவாமிஜி, ரமேஷ், அவரோட மனைவி எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ சுவாமிஜி,
அம்மா நாகதேவதையே, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை நான் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன், உனக்கு அது தெரியுமா?
உள்ள இருந்த ஆளு ஒரு குழப்பத்தோட, யார் நீ? உன்னை நான் இப்பதான் மொத தடவை பாக்குறேன். என்ன ஏன் எங்க பார்த்தாலும் தேடிக்கிட்டு இருந்த?
ஐயோ, என்னம்மா இப்படி மறந்துட்டீங்க? நீங்க எங்க ஊருக்காக தீ குளிக்கிறேன்னு சொன்னீங்களே. அப்படி பண்ணா அதனால எங்க ஊரும் உங்க ஆத்மாவும் சாந்தி அடையும்னு சொன்னீங்களேம்மா.
உள்ள இருந்த ஆளுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வந்தது. மரியாதையா இங்க இருந்து போயிடு. ஏதேதோ சொல்லி இங்க இருக்கிறவங்கள குழப்ப பாக்குற. மரியாதையா போயிடு
அம்மா, நீங்க சொன்னதை நீங்க மறந்தாலும் உங்களோட வாக்க நான் காப்பாத்தியே ஆவேன்.
அப்படின்னு பாம்ப சுத்தி தீய வச்சுட்டாரு. உள்ள இருந்த ஆளு அனல் தாங்க முடியாம பயத்துல வெளியில ஓடி வந்துட்டாரு. அப்போ அங்க இருந்த எல்லாரும் அந்த ஆளை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
பாத்தீங்களா, இவ்ளோ நாளா உங்க எல்லாரையும் ஏமாத்தி தங்கம் பணம்னு பறிச்சு ஏமாத்திருக்கான்.
அப்போ ரமேஷ் அங்க இருந்த எல்லார்கிட்டயும்,
இந்த மாதிரி ஆட்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது. வாங்க, இப்பவே இவனோட கதைய முடிக்கலாம்.
அப்படின்னு அவன அடி அடின்னு அடிச்சாங்க.
மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட இருந்து பறிச்ச பொருள் எல்லாம் உள்ள இருக்கு. அது இப்பவே தந்துடுறேனா.
அப்படின்னு சொல்லி அந்த ஆளு உள்ள போய் எல்லார்கிட்ட இருந்தும் வாங்கின பொருட்களை திருப்பி கொடுத்துட்டாரு.
என்ன மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி எப்பவும் தப்பு செய்ய மாட்டேன்.
அப்படின்னு கெஞ்சினான். சாமியார் அவரை மன்னிச்சு விட்டு
இனிமே இங்க வரவே கூடாது.
அப்படின்னு அவனை அனுப்பி விட்டாரு. அங்கிருந்த மக்கள் எல்லாம் அவங்க அவங்களோட பொருட்களை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ரமேஷ்,
சுவாமி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்கிட்ட இருந்து போன பணம், நகை எல்லாம் திரும்ப வந்துருச்சு. அதே மாதிரி எங்க கண்களையும் திறந்துட்டீங்க. கவலைப்படாதே, உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
அப்படின்னு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணாரு. அப்படியே நாட்கள் போச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் அழகான ஒரு குழந்தை பிறந்தது. அத பார்த்து அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் அந்த சுவாமியாருக்கு ஒரு நன்றிய சொன்னாங்க.